வணக்கம் சொந்தங்களே, ஈஸியான அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு படி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கோம். இதை தண்ணீர் விட்டு நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற வச்ச அரிசியை கழனி எடுத்து நல்லா தண்ணீர் இல்லாமல் வடிகட்டிக்கலாம். ஒரு மிக்சி பவுலில் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறோமோ அந்தளவுக்கு அதிரசம் உடையாமலும் பிரியாமலும் நமக்கு நல்ல முழு அதிரசமாக கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சோம் அப்படின்னா அதிரசம் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எல்லா மாவும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம அரை கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக இது போல் நறுக்கி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணீர் விட்டு நல்லா இதை கொதிக்க விடலாம். நல்லா பாவு கொதித்து வரணும். பாவு நல்லா பதமாக எடுத்தீங்க அப்படின்னா அதிரசம் நமக்கு உடையாமலும் பிரியாமலும் நமக்கு நல்ல அதிரசம் நல்லா முழுசாக இருக்கும். இந்த பாவு பாதம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றிக்கோங்க. நம்ம காய்ச்சின பாவை எடுத்து இந்த தண்ணீரில் விட்டீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த பாவு கரைஞ்சி போகாத அளவுக்கு இருக்கணும். நல்லா இது போல் விரலை நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசின் போல் வரும். இந்த அளவுக்கு பாவு நல்லா காஞ்சிருக்கணும். இதுதான் நம்மளுக்கு அதிரச பாவுனோட பதம். இந்த அளவுக்கு பாவு காஞ்சிருச்சு. இதுக்கு கொஞ்சம் போல் சோடாப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சம் வறுத்த எள்ளும் சேர்க்க போகிறேன். இந்த எள்ளும் நீங்கள் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த எள்ளு நல்லா இதில் பாவில் கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் ஏலக்காய் சுக்கு பொடி சேர்த்துருக்கோம். இந்த சுக்கு, ஏலக்காய், எள்ளு இதோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அதிரசம் மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மாவு இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பாவு இந்த மாவில் பட்டு நல்லா கிளறி விடுறேங்க. நல்லா நம்ம எந்த அளவுக்கு கிளறி விட்டு நல்லா மாவு பாவில் ஊறி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு அதிரசம் நல்லா இனிப்பு சுவையோடு கிடைக்கும். பாருங்கள், நம்ம கலந்து வச்ச மாவு எவ்வளோ கெட்டினா இருக்குது. இதை ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற விட்டுடலாம். நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு அதிரசம் நல்லாவே இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சி வரணும் நல்லா. நம்ம ஊற வச்ச அதிரச மாவு பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகாக ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம கெட்டி பதமாக நம்ம மாவு ஊறிடுச்சு. இந்த மாவு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை உருட்டிக்கோங்க. நாங்கள் வாழை இலையில் தட்டியிருக்கோம். இந்த வாழை இலையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தடவிருக்கேன். நீங்கள் கைகளில் ஒட்டாமல் வரத்துக்காக எண்ணெயும் கொஞ்சம் கையில் தடவிக்கலாம். இது போல் நம்ம தட்டி விட்டு நடுவில் ஒரு ஓட்டையும் போட்டு விட்டுடலாம்.
அதிரசத்துக்கு ரொம்ப சூடு தேவையில்லை, மிதமான சூட்டில் போடுங்க. மிதமான சூட்டில் வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து உள்ள மாவு இல்லாமல் நல்லா வெந்து வரும். அப்போ நமக்கு நல்ல அதிரசம் நல்லா வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகான அதிரசம் வந்திருக்கு. இது போல் நீங்கள் இந்த எள்ளு ஏலக்காய் சுக்கோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவுமே நல்லது. இதே போல் நம்ம எல்லா அதிரசத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் நல்லா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நம்ம பாவுனோட பதம் நல்லா பார்த்து எடுத்துட்டோம் அப்படின்னா அதிரசம் பிரியாமலும் உடையாமலும் இது போல் அச்சா நமக்கு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையானதாக நீங்கள் உருண்டையை உருட்டி நல்லா அழகாக செஞ்சுக்கோங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.